நம்ம வந்து அப்பா வந்து அஞ்சு கிலோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்பாவை மாற்றி விட வந்தியாப்பான்னா இல்லை. இந்த இந்த வெயில் இதெல்லாம் ஓட்டணும். இது என்ன ஓட்டி இருக்கு ரொட்டேட்டர்னா நம்ம அண்ணன் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு இது வந்து ஒரு அண்ணன் காடு தான், எல்லாம் உரம் போட்டாச்சு. இது ரொட்டேட்டர் ஓட்ட வேண்டியது, அது அஞ்சு கிலோ போட்டாமல் இருந்துச்சு, அதனால் அது அஞ்சு கிலோ போட்டுறாங்க. ஓ அடி உரம் போட்டு இந்த இது அண்ணன் ஓட்டுறான் ரொட்டேட்டர், இது ஓட்டணும். இது முன்னே அஞ்சு கிலோப்பெலாம் ஓட்டியாச்சு. அப்புறம் இந்த வயல்லாம் உரம் போட்டிருக்கு, இந்த மூணு வயலும் ஓட்டணும். இவங்க வந்து ஓஸில் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஓட்டையை போட்டு வச்சுருக்காங்க ட்ரிப்பில். இந்த மறையை வச்சு கழட்டினா உப்பு பிடிச்சாலும் அதிகமாக பெருசாக உப்பு பிடிக்காத மாதிரி. இது அந்த கான்செப்ட் தான் நினைக்கிறேன். இந்த இதை லூஸ் பண்ணால் அதிகமாக வர மாதிரி, டைட் பண்ணால் கம்மியாக வர மாதிரின்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படியே உருண்டையாகவே போட்டு வச்சுருக்காங்க போல இருக்குது. அதே அந்த கான்செப்ட் தான், அந்த கான்செப்டாக தான் இருக்குது. எனக்கு சரியாக தெரியல. உரம் போட்டிருக்காங்க, அதனால தான். அப்புறம் உரம் வீணாக போய்டும் ஒரு நாளைக்கு மேலே போயிடுச்சுனால அஞ்சு கிலோ ஓட்டணும், இது ரொட்டேட்டர் ஓட்டணுங்கிறதால வந்து உடனே ஓட்டி விட்றாங்க. அதனால் ரெண்டு வண்டியும் ஒரே காட்டில் வந்து ஓட்டிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி எப்பயாவது ரேராக ஓட்டுவோம். அந்த அளவுக்கு ஓட்டம்லாம் குறைச்சியாச்சு. உங்கள் காடு வந்து ஃபாரஸ்ட் ஓரமாக தான் இருக்குது. கம்பி வேலி தெரியும் பாருங்கள், அதெல்லாம் ஃபாரஸ்ட்டாக இருக்குது அந்தாண்டெல்லாம். சரிங்க, ஓட்டி முடிச்சுட்டு நான் அண்ணன் நம்ம மாற்றி விடலான்ட்டு வந்தேன். அண்ணன் ஓட்டிகிட்டு இருக்கான். இந்த வயலில் ஓட்டினதும் தந்துடும். அப்புறம் இந்த மூணு பெட்டியும் நான் ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன். மூணு.